Hi friends, welcome to RP VLOGS. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரயில்வே பேட் ரோட்டில் உள்ள ஈசா சுக்கி காப்பி கடையில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூம்பருப்புலேருந்து நவதானியங்கள் எல்லாமே கிடைக்கும். நம்ம உளுந்தங்களி இருக்கிறதுலே உடம்புக்கு நல்லது உளுந்தங்களி. அது இங்கே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா நீங்கள் மசாலா பட்டாணி இருக்குது, அதுபோக பயிர் இருக்குது, அப்புறம் தட்டாம்பயிர் இருக்குது, அப்புறம் சுண்டல் வச்சுருக்காங்க, மோதம், கொலக்கட்டை. நம்மளாம் விநாயகர் சதுர்த்தி தான் சாப்பிடுவோம், ஆனால் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கலாம். உளுந்தங்களி, நீங்கள் கேட்ட உளுந்தங்களி இங்கே இருக்குது. காணம் உடம்பு கொழுப்பு நல்லா குறையும், காணம் இருக்குது. பூம்பருப்பு இருக்குது. அதுபோக சுக்கு காப்பி, சுக்கு மிளகுலாம் தட்டி போட்டு சுக்கு காப்பி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. நம்ம போகிற டைம் வந்து நல்ல கூட்டம், சாயங்காலம் ஆகக்கூடாது. நம்ம வந்து பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். பார்சல் வந்து நம்ம மசாலா பட்டாணி தான் வாங்கிட்டு வந்தோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அதோட டேஸ்ட் பார்ப்போம். சுண்டல் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. அது பார்த்திங்கன்னா களி, உளுந்தங்களியும் நம்ம வாங்கிட்டு வந்தோம் பார்சலு. உளுந்தங்களி பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. உளுந்தங்களி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இடுப்புக்கு நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கவங்களாம் நல்லா போனுக்கு வந்து உளுந்தங்களி நல்லது. அதனால் உளுந்தங்களி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நல்லாவே இருக்குது. அதுபோக சுக்கு காப்பி லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக ஒரு சுக்கு காப்பி வாங்கணும். பாக்கெட்லாம் கொடுக்குறாங்க. நம்ம வேணால் ஒரு வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்து போய் வாங்கிக்கலாம்.